மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தபோது இந்த ஆட்சியும் கட்சியும் எனக்கு பின்னாலும் 100 ஆண்டு இருக்கும் என்று சொன்னார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைமை ஏற்று அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் OPS அவர்களும் சிறப்பான ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கத்திலே சேர்ந்து அவருடன் நல்ல முறையிலே பணியாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலேயும் மீண்டும் அம்மாவினுடைய தாய் கழகத்திற்கு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலேயும் இந்த இயக்கத்திலே இன்றைக்கு இணைந்திருக்கின்றோம். அம்மா அவர்கள் கனவு நிறைவேற வேண்டுமென்றால் நம்முடைய பிரிந்து கிடக்கின்ற ஒரு சிலர் பிரிந்திருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் அனைவரும் நம்முடைய தாய் வீட்டிற்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அழைப்பு விடுக்கின்றேன். அம்மாவினுடைய கனவை நிறைவேற்றுவது ஒவ்வொரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தொண்டனின் கடமையாகும். அதனால் மனமாட்சிகளெல்லாம் மறந்து அம்மாவினுடைய கனவு நிறைவேற வேண்டுமென்றால் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு அனைவரும் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மாவினுடைய நல்லாட்சி நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலும் OPS அவர்கள் தலைமையிலும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை பொதுமக்கள் இன்றைக்கு நல்ல முறையிலே வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். அம்மா இருந்த நேரத்திலே எப்படி பல நல்ல புதிய திட்டங்களை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தார்களோ அதே போல குறிப்பாக ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற அளவிலே அவர்கள் வாழ்வு வளம் பெறுகின்ற வகையிலே தான் இன்றைக்கு திட்டங்கள் உருவாக்கப்படுகின்றன. அதனால் இந்த திட்டங்கள் எல்லாம் அம்மாவை நினைத்துத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. ஏனென்றால் பல இடங்களிலே பல நேரங்களிலே பல இடங்களிலே பல வழிகளிலே சுற்றுப்பயணம் செய்யும் போது எல்லோரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைய வேண்டும், அந்த இயக்கத்தை விட்டு ஏன் வந்தீர்கள் என்று தான் கேட்கிறார் ஒழிய ஏன் வந்தீர்கள் என்று தான் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மனதில் கொண்டு நம்ம இயக்கத்துடைய தொண்டர்கள் அனைவரும் இணைந்து நம்முடைய அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கரத்தையும் அண்ணன் OPS அவர்கள் கரத்தையும் வளப்படுத்தி தாய் வீட்டுக்கு வந்து இந்த இயக்கத்தை கட்டி காக்க வேண்டும் என்று அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தினகரன் அவர்களுடைய செயல்பாடுகள்ல அதிருப்தியாக இங்க இணைஞ்சிருக்கீங்களா? என்ன காரணம்?
காரணம் என்னென்னா, இன்றைக்கு அம்மாவுடைய கனவு நிறைவேறணும்னா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால்தான் நடக்கும். இந்த ஆட்சி இருக்க வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு எல்லோர் மனதிலும் இருக்கிறது. அங்கே இருக்கிற மனதில் இருக்குது, இங்கே இருக்கிற மனதில் இருக்கிறது. அதனால் தான் இந்த இயக்கத்தில் திரும்பி தாய் வீட்டுக்கு வந்திருக்கின்றேன்.
வேற யாராச்சும் உங்களை போல வாய்ப்பு இருக்கா? அதை பத்தி ஏதாவது பேசியிருக்காங்களா உங்ககிட்ட?
நிறைய பேர் பேசியிருக்காங்க. என்னுடன் நம்முடைய கோவை மாவட்டத்தில் நிறைய பேர் விரைவில் இணைய இருக்கிறார்கள்.
நிருபர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், என்னை யாருன்னு தெரிஞ்சிட்டிங்களா?
தெரியும் தெரியுங்க, தெரியும்.
என்ன பேரே தெரியாமல் பேட்டி கொடுத்து.
இல்லை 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 இல்லை.
அதனால் நான் பெஸ்ட் ராமசாமி, கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவர். இப்பொழுது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய தேசிய அளவில் நரேந்திர Modi அவர்கள் தொடர்ந்து இன்னும் அடுத்த முறையும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்றும், தமிழகத்திலே இப்போ நடைபெறுகின்ற ஆட்சி தொடர்ந்து இன்னும் 3 ஆண்டு காலம் அவர்களுடைய பதவி காலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எங்களுடைய கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பதென்று எங்களுடைய அமைப்பின் சார்பாக ஒருங்கிணைந்த முடிவை எடுத்து இப்பொழுது முதல்வர் அவரிடம் தெரிவித்திருக்கின்றோம். அதற்கு காரணம், கடந்த 2 ஆண்டு காலமாக தமிழகத்திலே ஆட்சி செய்கின்ற நமது முதல்வர் அவர்கள் தமிழகத்திலே இன்னைக்கு பல்வேறு இடங்களிலே பல திட்டங்கள் விரைவாக துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முன்னெல்லாம் ஒரு திட்டம் என்றால் அதை நிறைவேற்றுவதற்கு பல காலமாகும், நடைமுறையிலே அடிக்கடி சிக்கல் ஏற்படும், அந்த கோப்புகள் கிளியர் ஆவதற்கும் காலதாமதம் ஏற்படும். ஆனால் இப்போ இருக்கின்ற முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் விரைவாக எல்லா கோப்புகளையும் அதையெல்லாம் கிளியர் செய்து எல்லா திட்டங்களையும் விரைவாக செயல்படுத்துவதற்கு இன்று நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காகவும் தமிழ்நாட்டிலே, குறிப்பாக கொங்கு நாட்டிலே இன்றைக்கு அவனாசி அத்திக்கடவு திட்டம் கடந்த 40 ஆண்டு காலமாக எங்களுடைய கோரிக்கை. அதை இப்பொழுதுதான் இவருடைய பொற்கரங்களால் கடந்த வாரம் அதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அடிக்கல் நாட்டு விழா மட்டுமில்லை, அவரே சொல்லியிருக்கிறார், 2 ஆண்டு காலத்துக்குள் அந்த திட்டத்தை நிறைவேற்றி நானே என்னுடைய கையால் அந்த திட்டத்தை துவக்கி வைப்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, திருப்பூரிலே மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபாய்க்கு திருப்பூரிலிருந்து ஏற்றுமதி மட்டும் செய்கின்றோம். உள்நாட்டு வாணிபம் 20,000 கோடிக்கு, ஆக மொத்தம் 48,000 கோடிக்கு திருப்பூரிலிருந்து தொழில் வாணிபம் நடைபெறுகிறது. அந்த ஊருக்கு குடிநீர் பிரச்சனையும் பல்வேறு இடங்களிலே மேம்பாலங்கள் இல்லாமல் போக்குவரத்து இடைஞ்சலும் நிறையா இருந்தது. அதையெல்லாம் எடுத்து சொல்லி முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் அதற்கு துரிதமாக நடவடிக்கை எடுத்து கடந்த வாரம் 4வது குடிநீர் திட்டத்தை 827 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அதை அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். அதேபோல திருப்பூர் மேற்கு பகுதியில் ஒரு, கிழக்கு பகுதியில் 2 ரயில்வே லைனை கிராஸ் பண்ணுவதற்கு மேம்பாலங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பிளாஸ்டிக் ஒரு தீராத நோய். அந்த பிளாஸ்டிக்கை தடை செய்ததன் மூலமாக இந்த நீர்நிலைகளிலெல்லாம் பிளாஸ்டிக் பை சேர்ந்து தண்ணிகளை அடைப்பது, டிச்சிலே தண்ணி போகாமல் நிற்பது, இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருந்தது. அதை இவர்கள் காலத்திலே தீர்த்து வைத்திருக்கிறார்கள். இப்போ திருப்பூர் நகராட்சியில் கூட தினம் 10 லோடு குப்பை இருந்தது. இன்றைக்கி அதை அதே இடத்துல 6 லோடாக குறைந்திருக்கிறது பிளாஸ்டிக் பை இல்லாதனால். ஆகவே பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறார்கள். இன்னும் பல திட்டங்களை சொல்லி இருக்கின்றோம், அதையெல்லாம் செய்வார்கள். அதுபோக மத்தியிலே பார்லிமெண்ட் எலெக்ஷனுங்கிறதுனால மத்தியிலே நரேந்திர Modi அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார். அவருடைய துணிச்சலும் அவருடைய திறமையும் இன்னைக்கு கடந்த காலங்களில் இருந்த நான் எந்த பிரைம் மினிஸ்டரிடமும் காணவில்லை. காமராஜர் காமராஜர் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த காமராஜர் யார் என்று சொன்னால் நரேந்திர Modi தான் காமராஜர். ஏன்னா அதே போல் எந்த விதமான அழுக்கற்ற கையை, நேர்மையானவர், அவரும் பிரம்மச்சாரி, குடும்பம் இல்லாத நாடு தான் எனக்கு குடும்பம்னு போன வாரம் கூட சொல்லிட்டார். எனக்கு நாடுதான் குடும்பம், 132 கோடி மக்களும் தான் என்னுடைய குடும்பம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவை அவருடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக கொங்கு நாடு முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து அவர்களுக்கும் இங்கே ஆளுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.